இப்ப அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் ஆனதுல அதிமுகவுடைய தொண்டர்களுக்கு மத்தியில அதிருப்தி இருக்கு. தேர்தல்ல அவருங்க வந்து இறங்கி வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, அதிமுக தொண்டர்கள் வந்து அவங்க நிச்சயமா வருத்தத்தில் இருக்காங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால இது வந்து ஒரு பயம் இருந்தா கூட இவர்கள் வந்து அதிமுக என்ன நினைச்சாங்க, சரி நம்ம தவெகவோட சேரலாம்னு பார்த்தாங்க.
ம்.
தவெகவோட பேச்சுவார்த்தைகள்லாம் கூட நடந்தது.
ம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா அதிமுகலேயே ஒரு குரூப் பாஜக வேணும்ன்று, இன்னொரு குரூப் பாஜக வேண்டாம்.
ம். இப்ப விஜய் வந்து தனித்து விடப்பட்டாரா? என்னால் வந்து
விஜய் தனித்து விடப்பட்டார். அவர் பாவம் இப்போ பனையூரே சோகத்துல மூழ்கி இருக்கு. இப்போ போய் அதிமுக வந்து பாஜகவோட செட்டில் ஆனோடனே பனையூர் வந்து என்னாச்சு, சோகத்துல மூழ்கிடுது ஆக்சுவலா. ஐயோ அப்படின்னு இப்பதான் தலையில கை வைக்கிறாங்க.
matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் ஆனதுல அதிமுகவுடைய தொண்டர்களுக்கு மத்தியில அதிருப்தி இருக்கு. தேர்தல்ல அவருங்க வந்து இறங்கி வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, அதிமுக தொண்டர்கள் வந்து அவங்க நிச்சயமா வருத்தத்தில் இருக்காங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. பாஜகவோட கூட்டணி சேர்ந்தா நமக்கு சிறுபான்மையோர் ஓட்டு ஒரு 12% கிடைக்காதுன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்போ தலித் ஓட்டு ஒரு 3-4% கிடைக்காது, ஒரு 15% ஓட்டு கிடைக்காதுன்னு தெரியும்.
ம்.
அது தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு ஆக்சுவலா தெரிஞ்சிருக்கு. அதை வருத்தப்படுறாங்க. ஆனால் கட்சிக்கு என்ன பண்றது, கட்சியை வந்து இப்போ இதை விட்டா வேற வழி கிடையாது. அது திருப்பூர்ல ஒரு தொண்டர் பேசின மாதிரி கட்சியை காப்பாற்றுறதுக்காக தான் எடப்பாடி பாஜகவோட கூட்டணி சேர்ந்திருக்காரு அப்படின்னு.
ஆமா.
பாஜக இவங்க வந்து முதல்ல பாஜகவோட சேர்ற மாதிரி ஐடியா இல்லை. ஆனால் பாஜகவோட தொடர்ந்து கான்டாக்ட்ல இருக்காங்க.
ம். ம்.
பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே தமிழ்நாட்டிலேயே பேசுற எல்லா அரசியல் விமர்சகர்களோட நான் தான் முதல்ல சொல்லிட்டு இருக்கேன், பாஜக அதிமுக கூட்டணி வரும்ன்ட்டு.
ம்.
பல பேர் மறுத்தாங்க. பேசினவங்களாம் நீங்க திமுகவுக்கு மைனாரிட்டி ஓட்டு போயிடக்கூடாதுக்கு அப்படி பேசுறீங்க, நீங்க அவங்க அதை பெறணுன்றதுக்காக நீங்க எங்களை பாஜகவோட சேர்த்து விடுறீங்கன்னாங்க.
ம். ம்.
நீங்க வேணா பாருங்க, கடைசியில அப்படிதான் போகும்னா அதே மாதிரி தான் போச்சு.
ம்.
பாயிண்ட் என்னன்னா, வேலுமணி தங்கமணி போன்றவர்களுக்கு ஒரு பயம் இருக்கு. அவங்க சேர்த்துருக்கிற சொத்துக்கள் வழக்குகள் மாதிரி ஒரு பயம் இருக்கு. அதனால நம்ம எடப்பாடி கூட அந்த பயம் இருக்கு, ஆனா வெளியில காமிச்சிக்க மாட்டார்.
ம்.
அதனால இது வந்து ஒரு பயம் இருந்தா கூட இவர்கள் வந்து அதிமுக என்ன நினைச்சாங்க, சரி நம்ம தவெகவோட சேரலாம்னு பார்த்தாங்க.
ம்.
தவெகவோட பேச்சுவார்த்தைகள்லாம் கூட நடந்தது.
ம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா விஜய் என்ன சொல்லிட்டாரு, 117 இடங்கள் கொடுங்க எனக்கு, நான் 2.5 வருஷம் முதல்வர், நீ 2.5 வருஷம் முதல்வர்னாரு.
ம். ம்.
இந்த விஷயத்தையும் நான் தான் முதல்ல வெளியில கொண்டு வந்தேன். ஆக்சுவலா இது வெளியில கொண்டு வந்து பெரிய இதாச்சு, அது பேசப்பட்ட ஒரு விஷயமாச்சு. அதுக்கப்புறம் அது வந்து அந்த கூட்டணி அதோட பிரேக் ஆயிடுச்சு. ஏன்னா அதிமுகவோ திமுகவோ அதிகாரத்துல பங்கு கொடுக்குற அளவுக்கு யாருக்கும் வந்து கொள்கை அளவில் எந்த மாற்றத்தையும் அவங்க செய்யல.
ஓகே.
அதிகாரத்துல பங்கு இல்லைன்றது அவங்க பாயிண்ட்.
ம்.
ஸோ அதனால வந்து எந்த இதை உணர்ந்து கொண்ட அமித்ஷா இன்டெலிஜென்ஸ் பியூரோ மூலமா நடக்கிறதான விஷயத்தை உடனே உணர்ந்து கொண்ட அவர் என்ன பண்ணிட்டார், டக்குன்னு அவங்களை தூக்கி வலையில போட்டு கோழி அமுக்குற மாதிரி அதிமுக அமுக்கிட்டார். இப்போ அவங்க கோழி அமுக்குற மாதிரி அமுக்கணும் கூண்டுக்குள்ள இருக்காங்க. இப்போ அதுக்குள்ள இருந்துட்டு அவங்களால என்ன பேச முடியும்? அதிமுக கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சி இல்லை, இந்த விஷயங்கள்லாம் நடக்குது இல்லையா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து தேர்தல் நெருக்கத்துல குட்டு வெளிப்பட்டுரும், என்ன நடக்குதுன்ற வெளிப்பட்டுரும். ஸோ இவர்களுக்கும் வந்து திமுக அணியை எதிர்த்து ஒரு அணி வந்து சரியா அமையல. சீமான் தனியா நிற்கிறாரு, விஜய் தனியா நிற்கிறாரு.
ம்.
ஒருவேளை அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, அப்புறம் புதிய தமிழகம், ஓபிஎஸ், தினகரன், இப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சு வச்சுக்கோங்களேன், அது வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு டஃப் கொடுக்கக்கூடிய கூட்டணியை அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
ஏன்னா அவங்க 21லயே அவங்க 75 சீட் வாங்கினாங்க, 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சியை மீறி.
ம்.
அப்புறம் 24 தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா பல தொகுதிகளில் திமுக அணியை விட பாஜக அதிமுக அணி வாங்கின ஓட்டுகள் கூட்டி பார்த்தா அதிகமா இருந்தது ஆக்சுவலா.
ஓகே.
ஸோ அதனால அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா, நம்ம பாஜகவோட சேர்ந்துடலாம், அதிமுகலேயே ஒரு குரூப் பாஜக வேணும்ன்று, இன்னொரு குரூப் பாஜக வேண்டாம்.
ம். ம்.
பாஜக வேண்டான்ற குரூப் பார்த்தீங்கன்னா KP Munusamy, இந்த CV Shanmugam, இவங்கெல்லாம்.
ம்.
இவங்களை எப்படி கன்வின்ஸ் பண்றதுன்னு எடப்பாடி பார்த்தாரு. அவங்க என்ன சொன்னாங்க, நம்ம விஜயோட ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாங்க விஜய் வந்து ஒரு முட்டுக்கட்டை போட்ட உடனே டிமாண்ட் ரொம்ப அதிகமா இருந்ததுனால எடப்பாடி அவங்களை கன்வின்ஸ் பண்ணிட்டார், விஜயோட நம்ம போக முடியாது, அவர் கேட்குற சீட்லாம் கொடுக்க முடியாதுன்னு.
ம். ம்.
அவங்களும் வேற வழி இல்லாத பாஜக ஒத்துட்டாங்க.
ஓகே.
ஏற்கனவே வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர்லாம் பாஜகவுக்கு ஜாலரா அடிச்சு அங்கே அதிமுக இருக்காங்க.
ம்.
அதனால ஈஸியா போச்சு அவருக்கு. எடப்பாடிக்கு வந்து இவங்களை கன்வின்ஸ் பண்றது ஈஸியா போச்சு. பாஜக பிடிக்காதவங்களையும் கன்வின்ஸ் பண்ணிட்டார். ஆனால் தொண்டர்கள் அந்த ஜெல்லாக மாட்டாங்க கீழே. அவங்களுக்கு வந்து அதனாலதான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டாங்க. எடப்பாடி என்ன நினைச்சிட்டாரு, சரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டா பரவாயில்ல, கடைசியில என்ன ஆகுதுன்னு பாத்துக்கலாம், இந்த ஒரு வருஷம் நம்ம எந்த விதமான என்ஃபோர்ஸ்மெண்ட் பயம், கேஸ், சிபிஐ பயம்லாம் இல்லாத இருக்கலாம்ல, அதனால அவரும் வந்து முன்னாடியே சரி பரவாயில்லன்னு போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிட்டாரு.
ம். ம்.
இப்போ அந்த கூட்டணி ஆட்சியில பிரச்சனையில ஓடிட்டு இருக்கு. கூட்டணி ஆட்சி அன்னைக்கு அமித்ஷா தெளிவா சொல்லிட்டாரு, இது கூட்டணி ஆட்சி தான், அதிமுக தலைமை கூட்டணி ஆட்சி. ரொம்ப தெளிவா அடுத்த நாள் பேப்பர்ல முக்கியமான பேப்பர்ல அதுதான் வந்திருக்கு. எடப்பாடி வந்து ஏதோ கேட்டவங்களுக்கு எல்லாம் காதே சரியில்லை அந்த மாதிரி ஒரு புது வியாக்கியானம் சொல்றாரு.
ம்.
இல்ல இல்ல அப்படிலாம் சொல்லவே இல்லை. அதெல்லாம் வந்து அடுத்த நாள் ரிப்போர்ட் ரொம்ப கிளியரா இருக்கு. கோயலிஷன் கவர்மெண்ட் தெளிவா சொல்றாரு, கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு.
ஆமா.
இப்போ இவங்களுக்குள்ள கூட்டணி ஆட்சி இந்த சர்ச்சை வந்த உடனே எடப்பாடி வந்து எல்லாருக்கும் வாய் பூட்டு போட்டாரு, அதிமுகவுக்குலாம் இனிமே பேசக்கூடாது அப்படின்ட்டு.
ஆமா. பேசக்கூடாது.
நான் என்ன நாகேந்திரன் வாய் பூட்டு போட்டாரு, இனிமே பேசக்கூடாதுன்ட்டு.
ம்.
இந்த பிரச்சனை ஓடிட்டு தான் இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி அண்ணாமலை ஆகட்டும், பாஜக உள்ள எல்லாரும் ஆகட்டும், இன்னைக்கு தமிழிசை என்ன சொல்றாங்க, டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் தமிழ்நாட்டில் வரும்ன்றாங்க.
ஆமா.
என்ன டபுள் இன்ஜின் கவர்மெண்ட்னா, அப்ப சென்ட்ரல் இருக்கிற அதே ஆட்சி இங்க வரும்னு தானே சொல்றீங்க, அப்ப என்டிஏ ஆட்சி இங்க வரும்னு சொல்றீங்களா, அப்ப கூட்டணி ஆட்சி இங்க வரும்னு சொல்றீங்களா?
ம்.
அதிமுக இந்த விளையாட்டுல ரொம்ப நாள் ஈடுபட்டதுன்னா அது இங்க தமிழ்நாட்டு மக்கள் கூட்டணி ஆட்சியை விரும்ப மாட்டாங்க. எங்க கூட்டு வெளிப்படும்னா, நீங்க போட்டி போடும்போது உங்க தொகுதிகள் எண்ணிக்கை இருக்குல்ல, அது குறைய குறைய நீங்க கூட்டணி ஆட்சியை நோக்கி போறீங்கன்னு தெரிஞ்சிடும்.
ம். ஓகே.
150 இடத்துல போட்டி போட்டீங்கன்னா 115 இடத்துல வின் பண்ணலாம்.
ம்.
120 இடத்துல போட்டி போட்டீங்கன்னா 115 இடத்துல நீங்க வின் பண்ண முடியுமா?
ஆமா.
அதுக்கான சாத்தியமே கிடையாது. போட்டி ரொம்ப டஃபா இருக்கும்.
ம்.
அதுல எப்படி நீங்க 150 இடத்துல போட்டி போட்டாலே மெஜாரிட்டி வருமா இல்லையான்னு தெரியல, போட்டி டஃபா இருக்கலாம். திமுக அணியும் வந்து சாதாரண அணி இல்லை, அதுவும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. அதுவும் பெண்களுக்கு நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த கட்சிக்கு ஒரு ஓட்டு இருக்கு, அந்த கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு, அதுல கமலஹாசன் வேற போய் சேர்ந்திருக்காரு.
ம்.
அப்படின்னா இருக்கும்போது அது வந்து ஒரு செல்வாக்குள்ள ஒரு அணியா இருக்கு. நீங்க 150 இடங்கள்ல போட்டி போட்டு 117 இடங்கள் வாங்குறதே டஃப்பான விஷயம்.
ம்.
அது போட்டி போடுற இடம் குறைஞ்சதுன்னா அப்புறம் நம்ம மக்கள் என்ன நினைப்பாங்க, இவன் போட்டி போடுறதே 120 இடத்துல போட்டி போடுறான், இல்லை 130 இடத்துல போட்டி போடுறான், எப்படிப்பா மெஜாரிட்டி வருவருக்கு? அப்ப இவர் வந்து கம்மியான ஓட்டு வாங்கினாருன்னா மற்ற கட்சியோட சேர்த்து ஆட்சி அமைப்பாரு, அது கூட்டணி ஆட்சி, அவங்க ஆட்சி வாங்க பிடிச்சிப்பாங்க. கூட்டணி ஆட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, அதுல பாஜக இடம்பெறும் கூட்டணி ஆட்சின்னா அது தமிழ்நாட்டுக்கு மேலும் ஆபத்து.
ஓகே.
ஏன்னா பாஜக ஆள்ற மாநிலங்கள்லாம் எப்படிப்பட்ட ஒரு மதவெறியை வளர்க்குறாங்க, எப்படி மக்களை பிரிக்கிறாங்க, எப்படி அங்க வந்து நடக்குதுன்னு எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்காங்க.
பாக்குறோம். ம். ஆமா, ஆமா.
அங்க எப்படி மொழியை திணிக்கிறாங்க, அப்புறம் தமிழ்நாட்டில் இந்தியை திணிப்பாங்க, எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அந்த விஷயத்துக்காக பாஜக வந்து பாஜகவும் அதிகாரத்தில் இருக்கிற கூட்டணி ஆட்சிக்கு அதிமுக ஒத்துனதுன்னா, அதுக்கேற்றபடி செயல்பட்டுதுன்னா அந்த கூட்டணி எடுபடவே எடுபடாது, மோசமா தோக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதனால அந்த கூட்டணி ஆட்சிங்கிற விஷயத்துல எடப்பாடி ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்காரு.
ம்.
அதனால அவர் என்னதான் கேர்ஃபுல்லா இருந்தாலுமே அவர் தொகுதி பங்கீட்டுல போட்டி போடுற இடங்களை பொறுத்த மட்டும் அதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் நம்ம கரெக்டா.
ம்.
அப்போ அது வரையும் இந்த விஷயம் போயிட்டு இருக்கோம்.
ம்.
சீமானும் சொல்லிட்டாரு இன்னைக்கு, நாகேந்திர நாகேந்திர விஷயத்துல நான் தனியாக தான் போட்டி போட போறேன்.
ஆமா, கூட்டணி இல்லன்ட்டாரு. ஆமா.
அவர்கிட்ட எந்த சேஞ்ச் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
வாய்ப்பு.
அவர் நீங்க அதிமுக அணியில சேர்த்தீங்கன்னா சீட்டு கொடுக்க முடியாது, அவ்வளவு சீட்டு வரும்.
ம்.
அப்ப நிச்சயமாவே கூட்டணி ஆட்சி தான், வழி கிடையாது.
ம்.
அப்படி ஒரு கூட்டணி ஆட்சியா இருந்தா யார் முதல்வர் யார் துணை முதல்வர் எல்லா பிரச்சனையும் வரும்ல.
பிரச்சனை வரும்.
அப்ப மக்கள் நினைப்பாங்க, அடப்போயா இந்த கூட்டணி ஆட்சி ஏன் ஓட்டு போகணும், திமுக சிங்கிள் ஆட்சியா இருக்கு, அதோட கூட்டணி கட்சிகளுக்கு அதிகாரத்துல பங்குன்னு ஆசை இருந்தா கூட திருமாவளவன் சொல்லிட்டாரு, நாங்க 26ல அதை நாங்க ஒன்றும் பண்ண போறது, 31ல தான் நாங்க பார்த்துப்போம் அவர் சொல்லிட்டாரு.
ஆமா. ஆமா.
அதனால மக்கள் வந்து அந்த கூட்டணி ஆட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதிமுக பாஜக இந்த குழப்பத்தை தொடர்ந்து நீடிச்சாங்கன்னா அவங்க வந்து எடுத்த உடனே அவங்களுக்கு வந்து முதல் கோணல் முற்றும் கோணல் இந்த மாதிரி ஆயிடும் அவங்க கூட்டணி.
ம். இப்ப விஜய் வந்து தனித்து விடப்பட்டாரா? என்னால் வந்து
விஜய் தனித்து விடப்பட்டார். அவர் பாவம் இப்போ பனையூரே சோகத்துல மூழ்கி இருக்கு.
ம்.
என்ன பண்றது? நீங்க உங்க செல்வாக்கு, அந்த பிரசாந்த் கிஷோர் என்ன சொன்னாரு, 16ல இருந்து 20% வரையும் எனக்கு ஓட்டு இருக்குன்னாரு. எங்க அதிமுகவோட எங்களுக்கு கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லிட்டார்.
ம்.
எந்த ஒரு கட்சியுமே வந்து கூட்டணி ஆப்ஷன் வந்து க்ளோஸ் பண்ணவே கூடாது. ஈவன் அதிமுக கூட ஆப்ஷனை க்ளோஸ் பண்ணின்னு சொல்ல முடியாது.
ம்.
பாமக கூட ஆப்ஷன் ஓப்பனாக தான் வச்சிருக்காங்க. எல்லாருமே கடைசி வரையும் ஆப்ஷன் ஓப்பனாக தான் வச்சிருக்கணும். ஏன்னா தேர்தல் இருக்கிற என்ன சூழல்கள் உருவாகுன்னு சொல்ல முடியாது.
மாறும்.
யார் எங்க போவாங்க அப்படி வருவான்னு சொல்ல முடியாது. இப்பவே நீங்க வந்து அதிமுகவை நீங்க வந்து க்ளோஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டீங்க. நீங்க இப்ப பாதிக்கு பாதி சீட் கேட்டு உங்க பலம் ரொம்ப பயங்கரமா இருக்கிற மாதிரி ஒரு பிக்சரை கொடுத்து நீங்க அவரை வெளில அனுப்பிச்சிட்டீங்க. அது தவறான ஒரு அணுகுமுறை. இப்போ போய் அதிமுக வந்து பாஜகவோட செட்டில் ஆனோடனே பனையூர் வந்து இதாச்சு, சோகத்துல மூழ்கிடுது ஆக்சுவலா. ஐயோ அப்படின்னு இப்பதான் தலையில கை வைக்கிறாங்க. 1க்கு 3 4 அட்வைசர் இருக்காங்க விஜயை சுத்தி, எல்லாம் அவரை கெடுக்கிறதுல இருக்காங்களே தவிர அவரை உருப்பட வைக்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதை ஒரிஜினா ஒரு பக்கம், புஸ்ஸி ஆனந்த் ஒரு பக்கம், ஜான் ஆரோக்கியசாமி ஒரு பக்கம், பிரசாந்த் கிஷோர் ஒரு பக்கம். ஒருத்தருக்கு எத்தனை ஆதரவு அட்வைசர் சார்? ஒருத்தன் ஒரு பக்கம் இருப்பான், ஒருத்தன் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு 4 பக்கம் எடுக்கிறான் எல்லாருமே. அப்புறம் எப்படி ஒரு டிசிஷன் எடுப்பாரு? பாவமா இருக்கு விஜயை பார்த்தா.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
Thank you sir.